போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் அனைவருக்கும் உளங்கனிந்த தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர்கள் நிறைநிலா தோறும் விழாக்களை எடுத்து இறைவனை போற்றிய பெருமைக்குரியவர்கள். அதை திருஞான சம்பந்த பெருமான் திரு மயிலாப்பூர் பதிகத்திலே பதிவு செய்கின்றார். ஒவ்வொரு நிறைநிலா நாளென்றும் நடைபெற்ற விழாக்களை ஐப்பசி திருவோணம், கார்த்திகை விளக்கீடு, மார்கழி திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்தரம் என்று பட்டியலிடுவார். அந்த வகையிலே தைப்பூசம் காணாதே போகுதியோ பூம்பாவாய் என்று சொல்லி பூம்பாவையை மீண்டும் எலும்பு வடிவத்திலே இருந்து பெண் வடிவமாக மாற்றிய பெருமைக்குரிய இந்த செய்தியை பெரிய புராணத்திலே காணலாம். அப்படி தைப்பூசத்தன்று தரணியெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த விழாவை எடுத்து சிவபரம்பொருளை போற்றி வந்தார்கள். அறுமுக சிவனாக திகழ்ந்து கொண்டிருக்கும் முருகனுக்கும் அது உகந்த விழாவாக அமைந்திருக்கின்றது. தைப்பூச திருநாளில் தேருடன் திகழக்கூடிய முருகப்பெருமானை பல தலங்களுக்கும் சென்று போற்றுவது ஒரு மரபு. நக்கீரர் காட்டிய திருமுருகாற்றுப்படையினுடைய அடிப்படையிலே முருகன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகனை நோக்கி காவடிகள் எடுத்தும், பால் காவடி, பன்னீர் காவடி, தேன் காவடி, தென்னங்காவடி என்கின்ற அடிப்படையிலே எடுத்தும் சிறப்பான முறையிலே தைப்பூசத்தை கொண்டாடி வருகின்றார்கள். அங்கே முருகப்பெருமானை போற்றி வழிபடுவது என்பது நம்முடைய தமிழகத்திலே இருக்கக்கூடிய தலங்கள் மட்டுமல்ல, உலகிலே பல நாடுகளிலேயும் இந்த தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக இலங்கை, மலேசியா, மொரீசியஸ், தென்னாப்பிரிக்கா, ரீயூனியன், செசல்ஸ், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், கிழக்காசிய நாடுகள், சிங்கப்பூர், ம மலேசியா போன்ற நாடுகள் என்று உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஆஸ்திரேலியா முதற்கொண்டு அமெரிக்க கண்டம் வரை இந்த நாள் முழுவதும் நம்முடைய முருகப்பெருமானுடைய புகழை போற்றக்கூடிய தைப்பூசத்தை கொண்டாடி வருகின்றார்கள். அதிலேயும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு அலகு குத்தி தேரெழுத்து கொண்டு செல்வது என்பது ஒரு பெருமைக்குரியது. பல நாடுகள் அந்த நாளை தேசிய விடுமுறையாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். நம்மை போன்றிருக்கக்கூடிய ஆதீனங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தமிழக அரசும் தைப்பூச திருநாளிலே இந்த நாளை விடுமுறை நாளாக அமை அறிவித்திருக்கின்றது. இது மேலும் மக்கள் முருகனுடைய தலத்தை சென்று கால்களாலே நடந்து முருகப்பெருமானுடைய அழகினை கண்ணாலே கண்டு அவருடைய புகழை காதாலே கேட்டு உள்ளம் முழுவதும் மகிழவும் உடல் மகிழவும் நெகிழவும் மனம் சிறக்கவும் இந்த விழா நிச்சயம் துணைபுரியும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாயம்.